திமுக நிர்வாகி பேசிய ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி இந்த தைரியத்தை உங்களுக்கு யார் கொடுத்தது அப்படின்னு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு. இது பற்றி அண்ணாமலை என்ன சொல்கிறார் அப்படின்னா, அண்ணா பல்கலைக்கழக மாணவி திமுக நிர்வாகியால் பாலியல் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டதை அடுத்து தமிழகம் முழுவதுமே பெண்கள் பாதுகாப்பு குறித்த கேள்வி எழுந்திருக்கும் நிலையில் சென்னை மாமன்ற கூட்டத்தில் சென்னை மாநகராட்சி 184வது வார்டு உறுப்பினரும் 14ஆம் மண்டல குழு தலைவருமான SV Ravichandran என்பவர் பாதிக்கப்பட்ட மாணவியை மிகவும் கொச்சையாக விமர்சனம் செய்த காணொளி மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. Shame on you Stalin. குற்றவாளி தங்கள் கட்சிக்காரன் என்பதற்காக பாதிக்கப்பட்ட மாணவியை தரக்குறைவாக பேசும் தைரியம் யார் தந்தது? இந்த SV Ravichandran என்ற நபர் கடந்த நில ஆக்கிரமிப்புக்கு பெயர் போன 2006 to 2011 திமுக ஆட்சியில் பெருங்குடி மற்றும் வேளச்சேரி பகுதிகளில் உள்ள காலி இடங்கள், கட்டிடங்களை எல்லாம் நில ஆக்கிரமிப்பு செய்த குற்றத்திற்காக குண்டாஸ் வழக்கில் கைதானவர். ஒட்டுமொத்த அயோக்கியர்களின் புகலிடமாக இருக்கும் திமுகவில் இதுபோன்ற நபர்களை மாமன்றத்திற்கு அனுப்பியதில் ஆச்சரியமில்லை. பஞ்சினால் செய்த சாட்டை என்கிறார் இந்த ரவிச்சந்திரன். கோவையில் எனது இல்லத்தில் இருக்கும் அந்த சாட்டையை கொண்டு வருகிறேன். பஞ்சு சாட்டை தானே, அவர் மீதே சோதித்து பார்க்கலாம், தயாரா அப்படின்னும் கேட்டிருக்காரு.
யாரோ பொண்ணு எங்கேயோ போய் லவ் பண்ணி எங்கேயோ யாரோ கேஸ் போட்டதுக்காக பஞ்சு வச்ச சாட்டி எடுத்து அடிச்சுக்கிறேன். எங்க கேட்கணுமோ அங்கதான் கேட்கணும். இங்கதான் பதிவு பண்ணி ஆகணும். மக்கள் குறைகள் இங்க பதிவு பண்ணணும். எவனோ எங்க லவ் பண்ணா யாரோ கேஸ் போட்டான், அது நான் உட்கார்ந்த பஞ்சுல போட்டு சாட்டி வச்சு சீனா போடுறது கிடையாது. மக்கள் மன்றத்தில் கேட்கிறேன்.